என்னதான் ஆயிட்டு நம்ம ஊர் பொண்ணுங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. என்ன அப்படின்னா, இப்போ நான் ரீசெண்ட் டைம்ஸில் வந்துட்டு இதை பார்க்குற ரீல்ஸ் எல்லாமே வந்து நிறைய பேர் இந்த நீயா நானால அந்த அலைன்ஸ் இதெல்லாம் பற்றி பேசியிருக்காங்க. பொண்ணுங்க வந்துட்டு ஏன் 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 ப்ராக்டிக்கலாக ரியாலிட்டியாக இருக்க மாட்டீங்களா? எல்லாமே ஃபேண்டசி. பையன் வந்து அப்படி படிச்சிருக்கணும், இப்படி படிச்சிருக்கணும், அங்கே ஒர்க் பண்ணணும், இங்கே ஒர்க் பண்ணணும், ஃபாரின்ல இருந்தால் என்னையும் கூட்டிகிட்டு போகணும். What's that? என்ன எனக்கு புரியல. நீங்கள் வந்துட்டு லைஃப் பார்ட்னருக்கு வந்து ஆள் சூஸ் பண்ணுறீங்களா, இல்லை வந்து கார்ப்பரேட் பிஸ்னஸாங்கிறது எனக்கு தெரியல. அதாவது நீங்கள் ஃபேண்டசியில் வந்து நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க, அது வந்து எனக்கு நல்லாவே தெரியுது. அந்த ஃபேண்டசி விட்டு வெளியே வந்தால் தான் ரியாலிட்டி புரியும். என்ன அப்படின்னா, ஒரு பையன் 28 வயசுக்குள்ளே இருக்கிறவன், அதுவும் இந்தியாவில் எப்படி வந்து 1 lakh plus salary வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க? வீடு இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், அக்கா தங்கச்சி இருந்தால் அவங்களுக்குலாம் லைஃப் செட்டில் பண்ணியிருக்கணும், கடன் இருக்கக்கூடாது. இது எதுவுமே இல்லாமல் 28 வயசு பையனில் இப்படி இருக்கணும் அப்படின்னா அம்பானி வீட்டு பையனாக மட்டும்தான் இருக்க முடியும். சீரியஸாக ஏன் வந்து இப்படி டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க? எல்லாத்துலேயுமே நம்ம ஃபெமினிஸ்ட் பேசுகிறோம். நான் கேர்ள் பசங்க பையனுக்கு ஈக்குவலாக நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், நான் பையனுக்கு ஈக்குவலாக சம்பாதிக்கிறேன், பையனை விட நான் ஹையர் பொசிஷனில் இருக்கேன், இவ்வளோலாம் நம்ம பேசுகிறோம். நம்ம அலைன்ஸ் வரும்போது ஏன் நம்ம அது இது பண்ண மாட்டேங்கிறோங்கிறது எனக்கு புரியலை. அந்த பையன் நம்மளை ஃபாரின் கூட்டிகிட்டு போகணுங்கிறத விட நான் கூட்டிகிட்டு போகிறேன், நான் இருக்கேன், நான் ஒரு பொசிஷனில் இருக்கேன், நான் சிங்கப்பூர் ஃபாரினில் இருக்கேன், நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி எதுக்கு கேர்ள்ஸ் முன் வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தான், நான் பேரண்ட்ஸுக்கும் சரி கேர்ள்ஸுக்கும் சரி நான் சொல்ல எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்காதீங்க, ஓகேங்களா? அழகாக இருக்கானா, பணம் நிறைய வச்சிருக்கானாங்கிறத விட நல்ல கேரக்டராக இருக்கானா, நமக்கு சப்போர்ட்டிவ் பர்சனாக இருக்கானா, என்னை பார்த்து நம்ம லைஃப் பார்ட்னராக சூஸ் பண்ணுறதா என்ன கேட்டால் புத்திசாலித்தனம். எனக்கு உண்மைக்குமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குங்க அந்த ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது. எப்படி இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனில் இருக்காங்க, இல்லை நமக்கு தான் அப்படி எந்த எக்ஸ்பெக்டேஷன் நம்ம மட்டும் தான் அப்படி இருக்கோமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பாதிக்கப்பட்டிருப்பீங்கல்ல பாய்ஸ், உண்மைக்குமே பாய்ஸ் பாவம் தான், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.